வணக்கம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்று கார்த்திகை பிறப்பு பரப்பு அன்னைக்கு குலதேவ கோயிலில் வழிபாடு செய்யணும் ஆமாம் உறுதி இந்த திங்கள் செவ்வாய் புதன் மூன்று நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா உண்டு காலை ஆறிலிருந்து ஏழேகால் எப்படி இருக்க போகிறது இந்த ராசி பலன் மூணு நாளைக்குங்கிறத சேர்த்து சொல்றோம் மேஷராசிக்காரேயர்களே திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே உங்களுக்கு வெற்றி உயர்வு சந்தோஷம் பிரம்மாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் மூணு நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாளும் உங்கள் பிரயூபலமான தைரியம் ஜெயிக்கும் புதங்கணம் எப்படி சார் இருக்கு சிறப்பா இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் அல்லட்டல் கர்வம் அதிகம் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்போ முதல் இரண்டு நாட்கள் திங்கள் செவ்வாய் சூப்பரோ சூப்பர் அனுகுலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஒன்று கிழக்கு மேற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய் ஒன்று புதன் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு அதனால இந்த ரெண்டு நாளும் விநாயக பெருமானுக்கு வசதி நேரத்துல நேரத்தில் தீபம் போட்டுருங்க இந்த ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் ஓம் ஓம் அப்பூதியடிகளை போற்றி அங்காரகனே போற்றி குஜனே போற்றி குமரனே போற்றி இந்த ரெண்டு நாளும் பாம்பன் சுவாமிகளைய பகை கடிதல் இருந்து படிச்சிருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க உங்க மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போயிடும் ஆனால் இந்த புதன்கிழமை அன்னைக்கு கட்டாயம் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் சூரியனுக்கு தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் ஓம் சௌமியனே போற்றி சரத்வானே போற்றி சந்திரனே போற்றி ஜெயமோனுடைய வெண்முரசு இருந்து படிச்சு பார்க்கணும் இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த புதன்கிழமை அன்னைக்கு கெட்டது நடக்காது தோல்வி வராது அவ்வளோதான் செஞ்சிடுறீங்களா நல்லது ரிஷவராசிகார நேயர்களை திங்கள் செவ்வாய் புதன் மூன்று நாட்களுமே சூப்பர் வெற்றி உங்கள் பிறகு விளவான பெருந்தன்மை தைரியம் புத்தி கூர்மை மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியைத் தேடி தந்தே தேரும் உயர்வு உண்டு உறுதி அனுகூலமான இயர் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள் ஏழு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் செவ்வாய் மூன்று ஆறு தெற்கு வடக்கு பச்சை நீலம் புதன் இந்த மூணு நாளும் திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாளும் ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மேலே மேல அதை அணைக்கணும் என்ன பண்றது விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் கூட போறீங்க சரி குலதெய்வத்தை நினைச்சுக்க போறீங்க சரி ஏழை எளியவங்களுக்கு காக்கிக்கு பசியாத்துவீங்க சரி மூணு நாளும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் அம்புலியே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனே போற்றி அங்காரகனே போற்றி புதனே போற்றி புஷ்கரமே போற்றி இந்த மூணு நாளும் சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்திருங்க ஆமா குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க கட்டாயம் இந்த மூணு நாளும் அருணகிரிநாதருடைய திருப்புகள் ஒரு பாட்டாவது கோயில இருந்து தினமும் படிச்சு பாருங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை வைத்திருச்சல் இல்லாமல் போகும் மறந்துடாதீங்க மிதன ராசிக்கார நேயர்களை திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளுமே சூப்பர் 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 வெற்றி அதிகம் உயர்வு உண்டு சந்தோஷம் உங்கள் பேச்சு சாமர்த்தியம் பெருந்தன்மை புத்திகூர்மா ஜெயிக்கும் மூணு நட்சத்திரத்துக்கும் மூணு நாட்களும் சிறப்பு அனுகூலமான எண் ஏழு இரண்டு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கு இரண்டு ஏழு வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் செவ்வாய் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு புதன் இந்த மூணு நாளும் திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாளும் ஏகப்பட்ட வைத்திருச்சல் உங்க மேலே அதை அணைக்கணும் என்ன பண்ணுறது விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட போறீங்க சரி குலதெய்வத்தை நினைச்சுக்க போறீங்க சரி ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துவீங்க சரி மூணு நாளும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் அம்புலியே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனே போற்றி அங்காரகனே போற்றி புதனே போற்றி புஷ்கரமே போற்றி இந்த மூணு நாளும் சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்திருங்க ஆமா குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க கட்டாயம் இந்த மூணு நாளும் அருணகிரி நாளுடைய திருப்புகள் ஒரு பாட்டாவது இருந்து தினமும் படிச்சு பாருங்க எல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேலே இருக்கிற பொறாமை வைத்திருச்சல் இல்லாமல் போகும் மறந்துடாதீங்க கடகராசிக்கார் நேயர்களை திகைக்கிழமை சூப்பர் உங்கள் பலமான பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஜெயிக்கும் வெற்றியை தேடி தரும் பிரம்மாதம் ஆனால் செவ்வாய் புதன் சிறப்பா இல்லை இந்த ரெண்டு நாளுமே பதட்டம் தடுமாற்றம் குழப்ப அதிகம் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை ஜாக்கிரதை அனுகூலமான எண் இரண்டு செவ்வாய் மூன்று வடக்கு பச்சை புதன் திரும்பவும் சொல்றோம் செவ்வாய் புதன் வழிபாடு முக்கியம் முக்கியம் நிதானம் திங்கட்கிழமை ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல அதனால விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் ஓம் திங்களூரே போற்றி திருப்பதியே போற்றி திருச்சானூரே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க அபிராமி எந்தாதி நூத்தி ஒரு பாட்டு இருக்குது ஒரு காமணி நேரமாவது கோயில இருந்து படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு திருஷ்டி இல்லாம போயிடும் ஆமா சார் செவ்வாய் புதன் செவ்வாய் புதன் நீங்க வழிபாடு நல்லா பண்ணணும் ஏன் காலையில சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டிடணும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசி ஆத்தணும் கவியரசர் கனதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் கொஞ்சமாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க இந்த ரெண்டு நாளும் செவ்வாய் புதன் ரெண்டு நாள் ஓம் பரத்வாஜரே போற்றி பழனியே போற்றி பழமுதிர் சோலையே போற்றி இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள சங்கடமாக அப்பெல்லாம் இதை சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க உறுதி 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 சிம்ம ராசிக்கார நேர்களை திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளுமே சூப்பர் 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 வெற்றி அதிகம் உயர்வுண்டு நல்லா இருக்கு உங்க உங்கள் பிறவிபலமான தைரியம் கெத்து அலட்டல் கர்வம் ஆணவம் எல்லாம் ஜெயிக்கும் என்ன சார் ஆணவம் ஜெயிக்குமா கிரக நிலைகள் நல்லா இருந்தா எல்லாமே ஜெயிக்கும் எனவே மூன்று நாட்களும் வெற்றி மூணு நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய் மூன்று ஒன்பது தெற்கு மேற்கு பச்சை நீளம் புதன் இந்த மூணு நாளும் திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாளும் ஏகப்பட்ட வைத்திருச்சல் உங்க மேல அதை அணைக்கணும் என்ன பண்றது விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட போறீங்க சரி குலதெய்வத்தை நினைச்சுக்க போறீங்க சரி ஏழை எளியவங்களுக்கு உங்களுக்கு காக்கிக்கு பசியாத்துவீங்க சரி மூணு நாளும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் அம்புலியே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனே போற்றி அங்காரகனே போற்றி புதனே போற்றி புஷ்கரமே போற்றி இந்த மூணு நாளும் சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்திருங்க ஆமா குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க கட்டாயம் இந்த மூணு நாளும் அருணகிரிநாதனுடைய திருப்புகள் ஒரு பாட்டாவது கோயில இருந்து தினமும் படிச்சு பாருங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை வைத்திருச்சல் இல்லாமல் போகும் மறந்துடாதீங்க கன்னிராசி யார் நேர்களை திட்டாதீங்க கோச்சிக்காதீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க மூணு நாளும் சிறப்பாக இல்லை திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளுமே கவனம் பொறுமை நிதானம் ஆமாம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க முக்கியமானது வழிபாடு பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம் ஜாக்கிரதை உங்கள் வழக்கமான பேச்சு சாமர்த்தியம் கொஞ்சம் ஜெயிக்க முடியல உங்கள் பொறுமை இல்லை குறைவா இருக்கு எனவே கவனம் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள் மூன்று வடக்கு சிவப்பு செவ்வாய் ஆறு தெற்கு வெள்ளை புதன் இந்த மூணு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும் ராத்திரி விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் தீபம் போட்டுடணும் மூணு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கணும் ஓம் ரோஹிணி தேவியை போற்றி கிருதிகா தேவியை போற்றி பூமா தேவியே போற்றி பூவராகமே போற்றி புலஸ்தியரே போற்றி ப்ரூரவசே போற்றி புதனே போற்றி ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் ரெண்டு நாளும் மூணு நாளும் திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளும் காமணி நேரமாவது கோயிலேருந்து வசதிப்பட்ட நேரத்துல படிச்சு பார்க்கணும் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு கட்டாயம் பசியாத்தணும் ஆம் குலதெய்வத்தை நினைச்சு ஆகணும் இந்த மூணு நாள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெய்கிறீங்களோ இல்லையோ துவக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது நல்லது நடக்குதோ இல்லையோ ஆமா இந்த மூணு நாளும் இதை செய்து விடுங்கள் உறுதி துலாராசிகார நேர்களை மூணு நாளுமே சூப்பர் திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் வீண் கவலை இல்லை வீண் செலவு இல்லை நல்ல நாளாக இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உயர்வு உண்டு சந்தோஷம் மூணு நட்சத்திரத்துக்கும் மூணு நாளும் சூப்பர் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஏழு வடக்கு தெற்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் மூன்று ஒன்பது தெற்கு கிழக்கு வெள்ளை நீளம் புதன் இந்த மூணு நாளும் உங்கள் மேல் திருஷ்டி இருக்கிறது இருக்கும் அது வலிமையாக பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது எப்படி தப்பிக்கிறது குலதெய்வத்தை நினச்சி மூணு நாளும் விநாயகருக்கு தீபம் ஓடணும் திங்கட்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது முடிஞ்சா இந்த மூணு நாளும் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும் ஓம் அனுசியாதேவியை போற்றி ஓம் பூமாதேவியை போற்றி தாராதேவியை போற்றி ஓம் உஷாதேவியை போற்றி இந்த மந்திரங்கள் எல்லாம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும் அபிராமி அந்தாதி நூத்தி ஒரு பாட்டு மூணு நாளும் காமணி நேரமாவது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை இருக்கிற பாட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் பயன்படுத்திக்கோ ஏழைகளுக்கு பசியாத்துறது முக்கியம் இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும் உறுதி விருச்சிக ராசிக்கார நேர்களை பதட்டமாகாதீங்க கோபப்படாதீங்க மூணு நாளுமே சிறப்பாக இல்லை திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாட்களுமே பதட்டம் கோபம் தடுமாற்றம் அவசரம் இதெல்லாம் இருக்கு தப்பிச்சுக்கலாம் வழிபாடு பண்ணா தப்பிக்கலாம் நிதானம் ஒருமை அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள் ஏழு வடக்கு பச்சை செவ்வாய் மூன்று இந்த மூணு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம் காலையில சூரியனுக்கு தீபம் காட்டணும் ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுடணும் மூணு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கணும் ஓம் ரோஹிணி தேவியே போற்றி கிருத்திகா தேவியை போற்றி பூமா தேவியே போற்றி பூவராகமே போற்றி புலஸ்தியரே போற்றி ப்ரூரவசே போற்றி புதனே போற்றி ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் ரெண்டு நாளும் மூணு நாளும் திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளும் காமணி நேரமாவது கோயிலிருந்து வசதிப்பட்ட நேரத்தில் படித்து பார்க்கணும் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு கட்டாயம் பசியாத்தம் ஆம் குலதெய்வத்தை நினைச்சு ஆனும் இந்த மூணு நாள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெய்கிரீங்களோ இல்லையோ துவக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது நல்லது நடக்குதோ இல்லையோ ஆமா இந்த மூணு நாளும் இதை செய்து விடுங்கள் உறுதி கிழக்கு சிவப்பு புதன் தனுசு ராசிக்காரனே இருக்க திங்கள் செவ்வாய் சூப்பர் கோபம் இல்லை தெளிவு இருக்கு புத்திகூர் இருக்கு உங்க வழக்கமான பிறவி குணமான நிதானம் இருக்கு ஜெயிக்கிறீங்க எதிரிகளுக்கு உதவி செய்யறீங்க எதிரிகளும் உங்களுக்கு உதவி செய்யறாங்க திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் சூப்பரோ சூப்பர் ஆனால் புதன்கிழமை சிறப்பாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் கோபம் தேவையற்ற பேச்சு அதிகம் வழிபாடு முக்கியம் அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு திங்கள் இரண்டு ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு செவ்வாய் ஒன்று வடக்கு தெ பச்சை புதன் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு அதனால இந்த ரெண்டு நாளும் விநாயக பெருமானுக்கு வசதி நேரத்தில் தீபம் போட்டுருங்க இந்த ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் ஓம் ஓம் அப்பூதி அடிகளை போற்றி அங்காரகனே போற்றி குஜனே போற்றி குமரனே போற்றி இந்த ரெண்டு நாளும் பாம்பன் சுவாமிகளைய பகை கடிதல் கோயிலிருந்து படிச்சிருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போயிடும் ஆனால் இந்த புதன்கிழமை அன்னைக்கு கட்டாயம் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் சூரியனுக்கு தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் ஓம் சௌமியனே போற்றி சரத்வானே போற்றி சந்திரனே போற்றி ஜெயமோகனுடைய வெண்முரசு இருந்து படிச்சு பார்க்கணும் இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த புதன்கிழமை அன்னைக்கு கெட்டது நடக்காது தோல்வி வராது அவ்வளோதான் செஞ்சிடுறீங்களா நல்லது மகராசியார் நேர்களை சூப்பரான நாளுங்க திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளுமே சூப்பர் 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 வெற்றி அதிகம் உயர்வு உண்டு நல்லா இருக்கு கள்ளக்கறிங்க கெத்து பிரம்மாதம் மூணு நட்சத்திரத்திற்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கிறது சந்தோஷம் அனுகூலமான எண் ஒன்று இரண்டு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள் நான்கு ஆறு கிழக்கு மேற்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் ஒன்பது ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் புதன் இந்த மூணு நாளும் உங்கள் மேல் திருஷ்டி இருக்கிறது இருக்கும் அது வலிமையாக பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது எப்படி தப்பிக்கிறது குலதெய்வத்தை நினச்சி மூணு நாளும் விநாயகருக்கு தீபம் போடணும் திங்கட்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது முடிஞ்சா இந்த மூணு நாளும் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும் ஓம் அனுசியாதேவியை போற்றி ஓம் பூமாதேவியை போற்றி தாராதேவியை போற்றி ஓம் உஷாதேவியை போற்றி இந்த எல்லாம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கட்டும் அபிராமி அந்தாதி நூற்றி ஒரு பாட்டு மூணு நாளும் காமணி நேரமாவது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குறை எழுதி இருக்கிற பாட்டு இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் பயன்படுத்திக்கோ ஏழைகளுக்கு பசியாற்றுறது முக்கியம் இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும் உறுதி கும்பராசிக்கார நேயர்களை இன்னைக்கு சந்திர சார் ஒரு டாதிகா அப்படத்துக்காக சதயத்துக்கான்னு கேட்காதீங்க சாயந்திரத்தோடு முடியுதுன்னு கேட்காதீங்க ரிஸ்க் எடுக்க வேணாம் இன்னைக்கு முழுக்க சந்திராஷ்டமம் ஆமாம் திங்கட்கிழமை முழுக்க அசைவன வேண்டாம் முக்கிய முடிவு வேண்டாம் ஜாக்கிரதை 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 நல்லது கெட்டதா தெரியும் கெட்டது கெட்டதா தெரியும் ஜாக்கிரதை எனவே கவனம் பொறுமை அனுகூலமான என் திசை நிறம் திங்கக்கிழமையான இன்று இல்லை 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 முழுக்க நாள் முழுக்கவே ரிஸ்க் எடுக்க வேணாம் செவ்வாய் புதன் ரெண்டு நாளும் சூப்பர் கில்லி கலகரிங்க பிரமாதம் கலக்கல் உயர்வு சந்தோஷம் அனுகூலமான என் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு செவ்வாய் ஏழு ஒன்பது தெற்கு கிழக்கு மஞ்சள் பச்சை புதன் திரும்பவும் சொல்றோம் திங்கக்கிழமை சந்திராஷ்டமம் எத்தனை மணிக்கு முடியுது சார் அப்படின்னா ரிஸ்கே ஜாக்கிரதை அவ்வளவுதான் சொல்லுவோம் அதனால காலையில விநாயகருக்கு தீபம் ராத்திரியும் விநாயகருக்கு தீபம் சூரியனுக்கு தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் சூடனே போற்றி பிரகலாதனே போற்றி பிங்களனே போற்றி பித்தனே போற்றி மாணிக்கவாசிய திருவெம்பாவை படிங்க படிச்சிருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்திருங்க கட்டாயம் திங்கக்கிழமை சார் செவ்வாய் புதன் சூப்பர் வெற்றி உயர்வு அதனால திருஷ்டி இருக்கு மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ரெண்டு நாளும் ஓட விடணும் ஓம் பூமாதேவியே போற்றி பாமாதேவியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி ரெண்டு நாளும் பாலகுமாரி இருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பார்க்கணும் ரெண்டு நாளும் ஏழைகளுக்கு காக்கிக்கு பசியா தீரணும் இதெல்லாம் வைத்தறிச்சல் பொறாமை இல்லாம போகும் உறுதி மீனராசிக்காரனே இருக்கல திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளுமே சிறப்பா இல்லை அதுவும் குறிப்பா சந்திராஷ்டிரமும் திங்கட்கிழமை மத்தியானத்துல இருந்தே இருக்கு அதை கொண்ட ஆரம்பிச்சிடும் நாங்கள் என்ன சொல்றோம் திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாளுமே முக்கிய முடிவு வேண்டாம் அசைவுணவு வேண்டாம் பண விஷயத்தில் ஜாக்கிரதை வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க கரெக்டாக சொன்னால் சந்திராஷ்டமம் சாய்ந்தரம் நாலு மணிலிருந்து ஆரம்பிக்குது திருக்கணித பஞ்சாங்கம் படி முன்னாடியே கூட ஆரம்பிக்கும் அந்த ரிஸ்க்கே எடுக்க வேணாங்க இந்த மூணு நாள் பொறுமையாக இருந்துக்கோங்க அவ்வளோதாங்க என்னங்க இப்போது ஜாக்கிரதை ஆம் அனுகூலமான எண் திங்கள் செவ்வாய் புதன் திசை நிறம் இந்த மூணு நாளுமே அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை இல்லை இல்லைன்னு தான் நாங்கள் சொல்ல ஆசைப்படுறோம் ரிஸ்க் எடுக்க வேணாம் மூணு நட்சத்திரத்துக்கும் அதிராவதியாக இருக்கட்டும் பூரட்டாதியாக இருக்கட்டும் உத்திரட்டாதியாக இருக்கட்டும் சார் கேலண்டரில் வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் போட்டிருக்காங்க அந்த டைம் வரைக்கும் சந்திராஷ்டம டைம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நல்லதான இருக்கும்லாம் கேட்டீங்கன்னா நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம்னா வேணாம் சாயந்திரத்தை தான் ஆரம்பிக்குது திங்கள சாயந்தரம் ஆரம்பிக்குது சந்திராஷ்டமம் ஆனால் ரிஸ்க் எடுக்க வேணாம் மூணு நாளும் அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை இந்த மூணு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும் ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுடணும் மூணு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கணும் ஓம் ரோஹிணி தேவியே போற்றி கிருத்திகா தேவியை போற்றி பூமா தேவியே போற்றி பூவராகமே போற்றி புலஸ்தியரே போற்றி ப்ரூரவசே போற்றி புதனே போற்றி ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் ரெண்டு நாளும் மூணு நாளும் திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளும் காமணி நேரமாவது கோயிலிருந்து வசதிப்பட்ட நேரத்தில் படிச்சு பார்க்கணும் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி கட்டாயம் பசியாத்தம் ஆம் குலதெய்வத்தை நினைச்சு ஆகணும் இந்த மூணு நாள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெய்கிரீங்களோ இல்லையோ துவக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது நல்லது நடக்குதோ இல்லையோ ஆமாம் இந்த மூணு நாளும் இதை செய்து விடுங்கள் உறுதி நேயர்களே நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்